இங்கே பாருங்கள், சூப்பரான தக்காளி ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. ஆறு மாதம் ஆனாலும் நமக்கு இந்த ஊறுகாய் கெட்டு போகாது. நம்ம வந்து தண்ணி படாமல் ஈர ஸ்பூன் போடாமல் பத்திரமா பா பாதுகாத்துக்கிட்டோம்னா நமக்கு இந்த ஊறுகாய் வந்து ஆறு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். சரி வாங்க, இந்த ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து தக்காளி ஊறுகாய் செய்ய போகிறோம். இதுக்காக வந்து நான் வந்து ஒன்றரை கிலோ தக்காளி எடுத்துருக்கிறேன். இதை வந்து ஒரு வடச்சட்டியில் போட்டு நம்ம நல்லா வேக வச்சுக்கலாம். தக்காளி ஊறுகாயை வந்து நம்ம நிறைய விதத்தில் பண்ணலாம். அரைச்சிட்டு பண்ணலாம், இல்லை அப்படின்னா நம்ம கட் பண்ணி வெயிலில் காய வச்சு பண்ணலாம். அது ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம வந்து இந்த தக்காளியை வேக வச்சு பண்ண போகிறோம். இப்போ வந்து ஒன்றரை கிலோ தக்காளி எடுத்துருக்கிறேன். அதுக்கு வந்துட்டு நூற்றம்பது கிராம் அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கிறேன். இப்போ இந்த தக்காளியை வந்து நம்ம மூடி போட்டு நல்லா வேக வச்சிடலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஊறுகாய்க்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி வாங்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா கலராக நல்லா ரெட்டாக இருக்கிற தக்காளியை பார்த்து வாங்கினோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு ஊறுகாய் பார்க்கறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ நமக்கு உப்பு சேர்த்தாச்சு. நம்ம மூடி போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த தக்காளி வந்து நமக்கு சீசன் டைமில் இல்லைன்னா ரேட்டு கம்மியாக இருக்க டைமில் செஞ்சு வச்சிட்டோம்னா நமக்கு ரொம்ப நல்லது. இன்றைக்கி வந்து தக்காளியோட ரேட் வந்து கிலோ பத்து ரூபா தான். அதனால் நான் வந்து இப்போ ஊறுகாய் செஞ்சு வச்சிடலான்னு சொல்லி தான் இன்றைக்கி நான் வந்து செய்ய ஆரம்பிச்சிருக்கிறேன். சரி, நம்ம இப்போ அடுத்தது வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். அடுத்தது வந்து நமக்கு பூண்டு நிறைய போட்டால் இந்த ஊறுகாய்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஊறுகாய்க்கு வந்து நான் கால் கிலோ அளவுக்கு பூண்டு எடுத்துருக்கிறேன். நமக்கு வந்து உரிச்சிட்டு இருந்தாலும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னா அதோட கொண்ட மேல் பாகத்தையும் அடிபாகம் வால் பாகத்தையும் லேசாக கத்தியில் கட் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏதோ ஒரு எண்ணெய், நான் வந்து தேங்காய் ஒரு டீஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பதினஞ்சு நிமிஷம் வெயிலில் வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக தோல் வந்து கழண்டு வந்துடும். நம்ம வந்து இந்த பூண்டை வந்து எண்ணெய் தேய்ச்சி பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் கையில் அப்படி பிசைஞ்சு விட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் புடச்சி எடுத்துகிட்டா போதும், வந்துடும். ஒன்று ரெண்டு இருக்கிறத நம்ம இந்த மாதிரி விரலில் வந்து அமுத்துனோம் அப்படின்னா நமக்கு தோல் தனியாக கழண்டு வந்துடும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இனி வந்து இந்த தண்ணியெல்லாம் வற்றணும். நமக்கு பச்சை வாசமெல்லாம் போய் இந்த தண்ணியெல்லாம் வற்றினதுக்கப்புறம் நம்ம வந்து புளி கரைச்சி வச்சு புளி தண்ணியை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இதை நம்ம அரைச்சி நம்ம செஞ்சோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த தக்காளியோட தொளி வந்து நமக்கு வாயில் தட்டுப்படாது. ஆனால் இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா லேஸ் லேஸாக தொளி இருக்கும். ஆனால் இதுவும் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும் இந்த ஊறுகாயும். இப்போ வந்து நல்லா பச்சை வாசமெல்லாம் போயிடுச்சு. நம்ம இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மசிச்சு விட்டுடலாம். மசிச்சு கொஞ்சம் தண்ணி வற்றுனதுக்கப்புறம் புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளியில் வந்து ஓரளவுக்கு தண்ணி வற்றிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளியை வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதான். இந்த புளி தண்ணியோடு சேர்ந்து இந்த தக்காளி வந்து நல்லா வெந்துருச்சுன்னா நமக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்னி கூட இந்த நமக்கு இந்த தொலியெல்லாம் தெரியக்கூடாதுன்னு நினச்சா நம்ம இந்த தக்காளியை இறக்கி வச்சுட்டு ஆறுனதுக்கப்புறம் கூட நம்ம மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு அப்புறமா கூட நம்ம செய்யலாம். நமக்கு விருப்பம் எப்படியோ அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா புளி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு. இந்த அளவுக்கு வத்திருச்சு. இதை நம்ம இறக்கி வச்சிடலாம். இறக்கி வச்சுட்டு நல்லா மசிச்சு விட்டுறலாம். இல்லைன்னா நமக்கு வந்து மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்று சுற்றுறதுனா கூட நம்ம சுற்றி எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து ஒரு மசாலா அரைக்கிறதுக்காக நான் வந்து கடுகு, வெந்தயம், அப்புறம் பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து கடுகு வெந்தயத்தை லேசாக வறுத்துக்கலாம். பெருங்காயத்தை கொஞ்சம் லேசாக எண்ணெய் விட்டு பொரித்து எடுத்துக்கலாம். பூண்டு வந்து ஒரு கால் கிலோ பூண்டை வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் இடித்து எடுத்துக்கினா கூட எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா கறிவேப்பிலை, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், சும்மா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு தூள் எடுத்து வச்சுருக்கிறேன். அது நல்லா வாசம் கொடுக்கும், அதனால் வந்து அதை எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் நமக்கு தேவையான ஆயில் வேணும். எந்த அளவுக்கு நமக்கு ஆயில் வேணுமோ அந்தளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க வெந்தயத்தையும் கடுகையும் வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துருக்கிறேன். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்க்குறேன். இது ரெண்டையும் வந்து நம்ம நல்லா பொரியிற வரைக்கும் வறுத்துட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். வெந்தயம் நல்லா செவக்குன்னு பாருங்கள். அடுத்தது கடுகு வந்து நல்லா பொரியணும், கரிஞ்சிடக்கூடாது. நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்தது கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நம்ம பெருங்காயத்தை பொரித்து எடுத்துக்கலாம். அந்த கடுகு வெந்தயத்துக்கூடயே இதையும் போட்டு நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பெருங்காயம் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். இந்த தக்காளி ஊறுகாய்க்கு நல்லா வாசமாக இருக்கும். பெருங்காயத்தோட வாசமும் பூண்டோட வாசமும் சேர்ந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பெருங்காயத்தையும் நான் வந்து இந்த கடுகு வெந்தயத்து கூட சேர்த்துட்டேன். இதை நான் பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வரக்குள்ளே எண்ணெய் காஞ்சிட்ருக்கட்டும். நமக்கு எந்த எண்ணெய் வேணால் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் தவிர நல்லெண்ணெய், கடலெண்ணெய், ரிஃபைண்ட் ஆயில் எது வேணால் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஜாஸ்தி எண்ணெய் இருந்தால் தான் நமக்கு ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். சரி, நம்ம இப்போ பொடிச்சிட்டு வந்துடுறேன். அதுக்குள்ளே எண்ணெயும் காஞ்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு. கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு கொஞ்சம் தாராளமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்தது பூண்டு.
கடுகெல்லாம் நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை சேர்த்தாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பூண்டு வந்து நல்லா கலர் மாறணும், நல்லா பொரியணும். அப்போ தான் நமக்கு வந்து ஊறுகாயில் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு ஆகட்டும் பூண்டு. எண்ணெய் பத்தலைனா கூட எண்ணெய் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், பூண்டு வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இனி விட்டால் நல்லா கலர் ப்ரௌனாக மாறும். அதுக்கு முந்தின ஸ்டேஜ் வந்துருச்சு. எல்லா பூண்டுமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற மிளகாத்தூளை சேர்த்துக்கலாம். நமக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தனி மிளகாத்தூள் இது. இப்போ வந்து கேஸை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். அடுத்தது கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக எடுத்து வச்ச குழம்பு மிளகாத்தூள், அவ்வளோதான். ஏன்னா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணலைன்னா கரிஞ்சு போயிடும். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த தக்காளி புளி பேஸ்ட்டு நல்லா மசிச்சு விட்டுட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஸ்டவ் திரும்பவும் ஆன் பண்ணிட்டேன். இப்போ நம்ம மேலே எல்லாம் தெரிக்கும், நம்ம கவனமாக செய்யணும். இந்த அளவுக்கு நமக்கு வந்து இருக்குது. இந்த சமயத்தில் நம்ம வந்து உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக டேஸ்ட்டுக்காக நாட்டு சர்க்கரை ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன், அவ்வளோதான். நான் வந்து புளிப்பு காரம் எல்லாம் பார்த்துட்டேன், எல்லாம் கரெக்டாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இது கொஞ்சம் அந்த எண்ணெயில் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரும் பாருங்கள். அப்புறமா நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற கடுகு வெந்தய பொடியை சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் எப்படி இருக்குதுன்ட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. கெட்டு போகாது நமக்கு எண்ணெய் ஜாஸ்தி இருந்துச்சுன்னா. அவ்வளோதான், நம்மளுடைய ஊறுகாய் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற கடுகு பொடியை சேர்த்துக்கலாம். பார்த்துட்டு நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் வந்து அரைச்சி வச்ச எல்லா பொடியுமே சேர்த்துட்டேன். அவ்வளோதான். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு, தயிர் சாப்பாட்டுக்கு, இல்லை சா சும்மாவே சாப்பாட்டில் பெரட்டி சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.